வணக்கம். ராஜாவின் பதினோரு மணி காலை வானிலை ஆய்வறிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் முப்பது சனிக்கிழமை காலை பதினோரு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்று இரவு ஏழு மணி முதல் அதிகாலை வரை ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கும். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் புயல் கரையை கடக்கும்போது இன்று இரவு ஏழு மணி முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் முதல் நூறு கிலோமீட்டர் வரை பலத்த சூறாவளி காற்று வீசும். அதீத கனமழையும் பெய்யும். இது மிக மெதுவாக கரையை கடக்கும். நாளை காலை நாலு மணி வரை கரையை கடக்க வாய்ப்புள்ளது. தற்போது வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஃபெஞ்சல் புயல் சென்னையிலிருந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஃபெஞ்சல் புயல் தற்பொழுது வங்கக்கடலில் சென்னைக்கு தென்கிழக்கே நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரிக்கு நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது பதினோரு மணி நிலவரப்படி பன்னெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது புயலின் நகர்வில் வேகம் எடுத்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் இன்று மாலை ஆறு மணி முதல் புதுச்சேரிக்கு அருகே மரக்காணம் அல்லது மகாபலிபுரம், கல்பாக்கம் இடையே கரையை கடக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக மரக்காணம் அல்லது மகாபலிபுரத்தில் இன்று இரவு ஏழு மணிக்கு கரையை கடக்க இருக்கிறது ஃபெஞ்சல் புயல். புயல் கரையை நோக்கி நகர்ந்து வருவதால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியில் தற்போது பலத்த காற்றுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரியில் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர் கனமழை முதல் அதீத கனமழை வந்துவதாக பெய்யும். நாளை காலை வரை மிக கனமழை வந்துவதாக தொடரும். தற்போது சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார மாவட்டங்கள் மீது, குறிப்பாக வட கடலோரம் மீது இப்போது அடர்ந்த மேகங்கள் நிலவி வருகின்றன. அதை நீங்கள் இந்த மேப்லேயே நீங்கள் பார்க்கலாம். அடர்ந்த மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல்லூர் முதல் வந்து பார்த்திங்கன்னா பரவி இருக்குது, ஆந்திராவுடைய நெல்லூர்லேருந்து. ஸோ சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகள் வரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்தாக்க பரவி காணப்படுகிறது. குறிப்பாக அடர்ந்த மேகக்கூட்டங்கள் கடற்கரையோர மாவட்டங்களில் வந்து பார்த்தாக்க இருக்குது. இதனால் அடுத்த பன்னெண்டு மணி நேரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேகங்கள் வந்து பார்த்தாக்க சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் தொடர்ந்து பனிரெண்டு மணி நேரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மேகங்கள் இந்த மாவட்டங்கள் மீது விழும். பெஞ்சல் புயல் வந்து பார்த்தாக்க மெதுவாக நகர்ந்து வரும் நிலையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் அதீத கனமழை வந்ததாக பெய்யும். தற்பொழுது மிக கனமழை பொழிந்து வருகிறது இந்த மாவட்டங்களில்.
நேற்று இரவு முதல் இன்று காலை எட்டு முப்பது மணி வரை சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார மாவட்டங்களில் அறுபது முதல் நூற்றி இருபது மில்லிமீட்டர், அதாவது பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரை வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்துள்ளது. அடுத்த பன்னிரெண்டு மணி அடுத்த பன்னிரெண்டு மணி முதல் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு நேரமாக வந்து பார்த்தாக்க இருக்கும் வட கடலோர மாவட்டங்கள். சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடையே மரக்காணம் முதல் மாமல்லபுரம் வரை எங்கே வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா புயல் கரையை கடக்கும். புயல் கரையை கடக்கும் நேரம் இன்று இரவு ஏழு மணி முதல் டிசம்பர் ஒன்று நாளை அதிகாலை நாலு மணி வரை புயல் கரையை கடக்க இருக்கு. மிக மெதுவாக. இந்த நேரங்களில் எழுபது கிலோமீட்டர் காற்று முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த காற்று வந்து பார்த்தாக்க வீசிக்கொண்டே அதீத கனமழை பெய்யும் வட கடலோர மாவட்டங்களில், சென்னை முதல் புதுச்சேரி வரை மற்றும் கடலோரம் சேர்த்து. இந்த புயல் கரை கரையை முழுவதுமாக கடக்கும் வரை வந்து பார்த்திங்கன்னா பலத்த காற்றுடன் மழை பெய்து கொண்டே தான் இருக்கும். புயல் கரையை கடந்த பிறகும் மழை வந்து பார்த்திங்கன்னா தொடரும் கனமழையாக. புயல் கரையை கடப்பது எவ்வளவுக்கு எவ்வளவு தாமதமாகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான மழையை வந்து பார்த்திங்கன்னா வட கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொட்டி தீர்க்க போகுது அதீத கனமழை. சென்னை திருவள்ளூர் வெள்ளத்தில் மூழ்கக்கூடிய அபாயம் வந்து பார்த்தாக்கா இருக்குது. சென்னை திருவள்ளூர் அனைத்து நீர்நிலைகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகாலை முதலே மழை வே வேகமாக வந்து பார்த்தாக்கா பொழிந்து வருகிறது சென்னையில். அதனால் நீர்நிலைகளுக்கு வந்து பார்த்தாக்கா தண்ணீர் தற்பொழுது வந்து கொண்டு இருக்கின்றன. இன்னும் காலை முதலே சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பலத்த மழை வந்து பார்த்தாக்கா பதிவாகி வருது. இப்போவே சென்னையில் முழங்கால் அளவுக்கு ரோட்டில் ரோட்டிலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தரைப்பாலங்கள் தற்பொழுது மூழ்கி உள்ளது. சென்னையில் பொது போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தப்பட்டுள்ளது. இன்னும் சிறிது நேரத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட உள்ளது. ஆகவே சென்னை மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லது. இப்போ நீங்கள் மேப்லேயே பார்க்கலாம். இப்போ ரொம்ப அடர்ந்த மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சென்னை மேலே வந்து பார்த்தாக்கா விழப்போகுது. குறிப்பாக வட கடலோர மாவட்டங்களில் வந்து பார்த்தாக்கா விழப்போகுது. குறிப்பாக நமக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் தற்பொழுது அதீத கனமழை வந்து பார்த்தாக்கா பதிவாகி வரும். இது மேலும் மேலும் வந்து பார்த்தாக்கா தீவிரமடையும். ஏன்னாக்கா கரும் மேகங்கள் சென்னையை பன்னெண்டு மணி நேரம் வந்து பார்த்தாக்கா அது சென்னையில் வந்து பார்த்தாக்கா விழும் தொடர்ந்து. இதனால் தாழ்வான பகுதியில் வந்து பார்த்தாக்கா வசிப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முகாம்களுக்கு வந்து பார்த்தாக்கா செல்ல வேண்டும். வாகனங்களை மேடான பகுதியில் வந்து பார்த்தாக்கா பார்க்கிங் செய்ய வேண்டும். தரைத்தளத்தில் இருப்பவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். மரத்தின் அடியில் நிற்பதை தவிர்க்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களை வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மொபைல் ஃபோன்களை முழுவதுமாக சார்ஜ் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். கடலோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு அறுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் இன்று மாலை முதல் வீசத் தொடங்கும். இடையிடையே நூறு கிலோமீட்டர் வரை கூட காற்று வீசலாம். தற்போது வரை காற்று ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்காது. இது ஒரு நீர் புயல், அதிக மழையை தரக்கூடிய ஒரு புயல் நிகழ்வாக இருக்கும். அடுத்த பன்னிரெண்டு ம பன்னிரெண்டு மணி முதல் இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு அதி தீவிர மழையை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வடகடலோர மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். வடகடலோர மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் இது ஒரு டெமோ தான். இப்போ பெய்கிற மழை இன்று மாலை முதல் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை தரக்கூடிய மழை வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்கிறது. ஒரு பேய் மழைன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இன்று இருபத்தி நாலு மணி நேரத்தில் இன்னையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் சென்னை மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக எச்சரிக்கையாக பாதுகாப்பாக இருக்கணும். வரும் நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டங்களாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாவட்டங்கள் தான் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று அதி கனமழை பொழியக்கூடும், பொழிந்தும் கொண் பொழிந்தும் வருகிறது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயிலாடுதுறை, நாகை, திருவண்ணாமலை, வேலூர், அரியலூர், தஞ்சாவூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழை வந்து பொழிய வாய்ப்புள்ளது. தற்பொழுது மழை காணப்படுகிறது. தற்பொழுது மிதமான மழைப்பொழிவாக வந்து பார்த்தாக்க பொழிந்து கொண்டிருக்கிறது. அது வரும் நேரங்களில் வந்து பார்த்தாக்க மழையின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும் டெல்டா மாவட்டங்களில். மேலும் மேற்கு மாவட்டங்களான திருப்பத்தூர், தருமபுரி, நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கு வந்து பார்த்தாக்க வாய்ப்பு இருக்குது. தற்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா அங்கு மிதமான மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்க காணப்படுகிறது. வரும் நேரங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கக்கூடும். நாளை காலை புயல் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து நமக்கு இந்த மத்திய மாவட்டங்கள், தமிழக மா நிலப்பகுதிகள் மீது வந்து பார்த்தாக்க பயணிக்கும். அதனால் தமிழகத்துடைய உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை எல்லையோர மாவட்டங்களில் டிசம்பர் ஒன்று, ரெண்டு ஆகிய தேதிகளில் பலத்த மழையை வந்து பார்த்தாக்க எதிர்பார்க்கலாம். அதே போல் இப்போ தற்பொழுது பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய வட கடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு வந்து பார்க்க தொடரும். விட்டு விட்டு கனமழை பொழிவாக இருக்கும் டிசம்பர் ரெண்டாம் தேதி வரை. ஆகவே மழை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தொடர்ந்து அடுத்தடுத்து வானிலை அறிக்கையை வந்து பார்க்க கொடுத்துன்னு இருக்கோம். நீங்கள் உங்கள் பகுதிகளில் எப்படி மழை பெய்ய போகுது மிக துல்லியமாக நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்மளுக்கு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம இதோட ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு போடுவோம். தொடர்ந்து நமது யூடியூப் சேனலில் இணைந்திருங்க. மழையில் பாதுகாப்பாக இருங்க. தென் மாவட்டங்களுக்கு வந்து பாருங்கள், தற்பொழுதைக்கு வந்து பார்த்திங்கன்னா போதிய மழை இருக்காது. நாளை மிதமான மழை வரை வந்து பார்த்தாக்கா பதிவாகலாம். நாளையும் நாளை மறுநாளும். அடுத்த சுற்றுலா தான் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுபோல் விவசாயம் செய்யும் மக்களும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா வயல்வெளிகளில் இருக்கக்கூடிய வரப்புகளை வெட்டி தண்ணீர் தேங்காமல் வந்து பார்க்க பாதுகாத்து கொள்ள வேண்டும். மக்கள் ரொம்ப ரொம்ப விழிப்போடு இருக்கணும். கண்டிப்பாக இது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும். நீங்கள் இரவு தூங்கி எழும்போது காலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான இடங்கள் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் தேங்கி நிற்கக்கூடிய நிலையை நீங்கள் பார்க்கக்கூடும். அதீத காற்று, அதீத மழை பொழிவு இன்று இரவு. இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.